24/9/25 Dhanalakshmi DL 019 Mr Thozha our channel. A board 9 6, B board 5 7, C board 7 3 5, all board 5 3. 2 digit 57 75 55 77 53 73. Number கம்மியாக தான் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. டூ டிஜிட் ப்ளே பண்ணுறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஆல் போர்டு சிங்கிள் போர்டு அருமையான நம்பர். எப்படி பார்த்தாலும் ஆட்டத்தில் இந்த 9 6 7 இது இல்லாமல் ஆட்டமே இருக்காது. 9 6 7 இல்லாமல் ஆட்டம் இல்லை. இந்த நம்பர் இல்லாமல் ஆட்டமே இருக்காது. ஏபிசி 953 55 57 973 75 77. ஏ போர்டில் 9 வந்தால் இந்த நம்பர் வரும். ஏ போர்டில் 6 வந்துச்சுன்னா 653 55 57 73 75 77. All the best.